ஹாய், பிரம்மாண்டமான வணக்கம். எதுவுமே எளிதல்ல. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பணம் சம்பாதிக்கிறதாகட்டும், ஒரு வேலை கிடைக்கிறதாகட்டும், நல்ல ஒரு பொறுப்பில் வர்றதாகட்டும், அரசியலாகட்டும், ஆர்கனைசேஷன் ஆகட்டும், நாம் நினைக்கிறது மாதிரி ஒரு இடத்தை அடையிறது, நாம் நினைக்கிறது மாதிரி பணம் சம்பாதிக்கிறது எதுவுமே எளிதல்ல. It's not easy. எளிதல்ல. உடனே நினச்சி உடனே நடக்காது. முதல்ல நினைக்கணும், அதற்காக செயல்படணும். அந்த செயல்பாடு ஜெயிக்கிறது வரைக்கும் நடத்திக்கிட்டே இருக்கணும். அதுதான் எளிதல்ல என்கின்றதற்கு அர்த்தம். இப்போது எளிதல்ல, ஆனா இந்த ஆனாவுக்கு அப்புறம் வருது பார்த்தீங்களா, அதான் நிஜம். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். It's not easy but possible. சாத்தியமே, சாத்தியம். நாம் நினைக்கிறது சம்பாதிக்கிறது சாத்தியம். நாம் நம்ம நினைக்கிற பொறுப்பில் வர்றது சாத்தியம். நாம் நினைக்கிறது மாதிரி வாழ்க்கையை அமைக்கிறது சாத்தியம். பாசிபிள். அந்த பாசிபிளுக்கு முன்னாடி வரக்கூடியது தான் not easy. Not ஈஸியிலே எல்லாரும் நின்றுட்டிங்கன்னா, எளிதல்ல, ரொம்ப கஷ்டம் என்கின்ற இடத்துல நின்றுட்டிங்கன்னா, தயங்கிட்டீங்கன்னா, பயப்பட்டுட்டீங்கன்னா, then it is not possible. அப்படி நினைக்கக்கூடிய, அப்படி யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் it's not possible, சாத்தியமல்ல என்கின்ற வார்த்தை வருகிறது. உங்களுக்கு என்ன வேணும்? பணம், பேர், புகழ். நமக்கு என்ன வேணும்? பணம், பேர், புகழ். எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக, நல்லதாக, உலகத்துக்காக, நமக்காக, உங்களுக்காக பிரம்மாண்டமாக வாழ்றதுக்கு இந்த மனநிலை மிக முக்கியம்.